தேவமாதாவின் வணக்க மாதம் மே மாதம் முப்பத்தி ஓராம் நாள். நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுப்பதின் பேரில் ஒப்பு கொடுத்தலின் இயல்பு. நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுத்தலானது இந்த பரம நாயகிக்கு பொருந்தும்படியாகவும் நமக்கு பயனுள்ளதாயிருக்கும்படியாகவும் உண்மையாயிருக்க வேண்டும், குறையில்லாமல் இருக்க வேண்டும், நிலையாயிருக்க வேண்டும். அந்த பரம நாயகிக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது உட்கருத்தும் பக்தி வணக்கமுமின்றி நாவினால் மட்டும் வார்த்தைகளை பிரயோகிக்காமல் உறுதியான மனதோடும் பக்தி வணக்கம் நிறைந்த சிநேகத்தோடும் அன்னைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். மீளவும் நம்மிடத்தில் இருக்கிற புக்தி மனதையும் சக்திகளையும் நினைவு ஆசைகளையும் வார்த்தை கிரியைகளையும் நம்முடைய மேலான ஆண்டவிலும் உன்னத ராக்கினியுமாயிருக்கிற தெய்வ மாதாவுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியதல்லாமலும் இந்த பரம நாயகிக்கு நம்மை ஒப்பு கொடுக்க பின்வாங்காமல் ஞான பிள்ளைகளைப் போலவும் குடிமக்களைப் போலவும் ஊழியர்களைப் போலவும் எண்ணி எப்பொழுதும் நம்மை ஆண்டு பாதுகாத்து வர மன்றாடுவோமாக. தேவமாதாவே, உமக்கும் உம்முடைய திருமைந்தனுக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டவர்களாய் உமக்காகவும் அவருக்காகவும் வாழ்ந்து வருவது எவ்வளவு பாக்கியம். ஒப்பு கொடுத்தலின் கடமை. நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் அனுசரிக்க வேண்டிய கடமைகளை நன்றாய் ஆராய்ந்து பார்த்து நாம் பரலோக பூலோக ராக்கினியின் பிள்ளைகளும் ஊழியருமாய் இருக்கிறதுனால் நமது வாழ்நாள் முழுவதும் தேவ மாதாவுக்குரிய பக்தி வணக்கத்துடன் சேவித்து நம்முடைய இருதய அன்போடு நம்முடைய அடைக்கலமாக மன்றாடி எங்கும் அன்னையின் மகத்துவ மேன்மை பரவும்படி செய்து மனுமக்கள் எல்லோரும் அன்னைக்கு பணிவிடை செய்யுமாறு பிரயாசைப்பட்டு அன்னைக்குரிய ஆராதனையை எவ்விடத்திலும் விளங்கும்படி செய்து புண்ணிய மாதிரிகளை சமுத்திரையாய் கண்டு பாவிப்பதே நமது பேரில் சுமந்த கடனாகும். அதை செய்வதற்கு மனமும் உறுதியும் உண்டோ இல்லையோ என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒப்பு கொடுத்தலின் பயன். நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுப்பதினால் உண்டாகும் பயனை குறித்து பக்தியுள்ள ஒருவர் எழுதி வைத்திருப்பதாவது: தேவமாதாவின் பேரில் வைக்கும் பக்தி வணக்கம் எண்ணிலும் சொல்லிலும் அடங்காத நன்மைகளை உண்டாக்கும் என்பதற்கு சந்தேகமில்லை. இந்த பரமநாயகியிடத்தில் ஏழைகள் செல்வங்களை அடைவார்கள். பிணியாளர் தங்களுடைய வியாதியில் வேண்டிய சுகத்தையும், கல்வி அறிவில்லாதவர்கள் கல்வியையும், பலவீனர் தைரியத்தையும், கஸ்திப்படுகிறவர்கள் தேற்றரவையும், வருத்தப்படுகிறவர்கள் இளைப்பாற்றியையும், கிலேசப்படுகிறவர்கள் அமைதியையும், யுத்தத்தில் அகப்பட்டவர்கள் சமாதானத்தையும், பாவிகள் மனம் திரும்புதலையும், இஷ்டப்பிரசாதத்தையும், நல்லோர் புண்ணிய வழியில் வலுவாமையையும், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்மாக்கள் மோட்ச பாக்கியத்தையும் அடைவார்கள். இந்த பரம ஆண்டவளுடைய சகாயங்களை பெறாதவர் எவரும் இல்லை. அன்னையின் ஆதரவை பெறாத ராஜ்யமும் தேசமும் இல்லை. பூமியெல்லாம் கிருபையால் நிறைந்திருக்கின்றன. அன்னையின் மாசற்ற இருதயம் இயேசுநாதரின் திரு இருதயம் நீங்கலாக விலையேற பெற்றதுமாய், பரிசுத்தமுள்ளதுமாய், சாந்த குணமுள்ளதுமாய், கிருபையுடைத்தானதுமாய் இருக்கின்றமையினால் சகல சமணசுகளையும் மோட்ச வாக்கிகளையும் பாக்கிலும் அதிக மேன்மையுள்ளதுமாய் நம்மை ஆதரித்து காப்பாற்றுவதற்கு விருப்பமுள்ளதுமாயிருக்கிறது. இந்த கிருபையுடைத்தான இருதயத்தினின்று ஒரு வற்றாத ஊரணி போல் அநேக நன்மைகள் மக்கள் மீது சொரிந்து வருகிறது. ஆனால் இந்த பரமநாயகி எல்லோரிடத்திலும் இப்பேற்பட்ட கிருபையுள்ளவர்களாயிருக்கிறதனால் விசேஷமாய் தங்களை அன்னைக்கு ஒப்பு கொடுத்தவர்கள் அடையப் போகிற ஞான வரங்களை எவ்வளவு என்று சொல்லவும் முடியாது. ஜெபம். தேவ சிநேகத்தின் தாயாரே, உமது திரு மைந்தனான இயேசு கிறிஸ்துநாதர் தமது திரு பிதாவினிடத்தில் எமக்காக மனு பேசுவது போல நீர் அடைந்த மீட்பரிடம் எங்களுக்காக மன்றாடுவதற்கு நியமிக்கப்பட்டவர்களாயிருக்கிறீர். அவர் உமது மன்றாட்டுக்களை புறக்கணிக்க மாட்டாதவரல்லாதலால் நீர் எல்லாவற்றையும் அடைவதற்கு வல்லபமுள்ளவர்களாயிருக்கிறீர். ஆதலால் நிர்பாக்கியருக்கு ஆதரவுள்ள உம்மிடத்தில் ஓடி வந்து உமது பேரில் என் நம்பிக்கையெல்லாம் வைக்கிறேன். உம்மால் ஆதரிக்கப்பட்டவர்கள் நித்திய நரகத்துக்கு போகிறவர்கள் அல்ல. அதனால் இவ்வுலகத்தில் இருக்கப்பட்ட பொருள்கள் அனைத்தும் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை ஆதரித்து காப்பாற்றுவீராகில் கரையேறுவேன் என்கிறதே மறுக்கப்படாத சத்தியமாம். ஓ தெய்வ அன்னையே, உம்மை நம்பி இருக்கிறேன். இந்த நம்பிக்கையோடு மரித்து ரட்சணியத்தை அடைவேன் என்று நம்புகிறேன். பெர்னதெத் தேவமாதாவை நோக்கி வேண்டிக் கொண்ட ஜெபம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருபாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்டமரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும்.